ஒரு டேஸ்டியான காடை pepper fry தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ காடை எடுத்திருக்கேன். கல் வடைச்சட்டியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா நின்று வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி நல்லா பொடி பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம், சோம்பு, வரமிளகா போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னாங்களா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிலோ காடை எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு மஞ்சத்தூள் வந்து எண்ணெயில் வதங்கி வரும்போது நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நல்லா கழுவுன காடை இந்த மாதிரி போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது, அதனால தான் நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து இந்த மாதிரி தொளிச்சு விடுங்க, அப்பப்போ தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டு அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிப்பிடிக்காமல் நல்லாவே சீக்கிரமாக வெந்து வரும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சா போதும். சிம்மில் வச்சு மூடி வச்சு வச்சா போதும், நல்லா பூ மாதிரி வெந்து வரும். இருபது நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காடை வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பெப்பர் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்புலேயே வைங்க. நல்லா உங்களுக்கு அப்போ தான் வந்து பெப்பர் வந்து காடைக்குள்ளே நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அது கூட வந்து காடை pepper fry நாங்கள் வந்து சைட் டிஷ் எடுத்துக்கிட்டோம் மதியம் லஞ்சுக்கு. பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.